7th ஓல்டில் இருக்கிற உயிர்மெய் ஆய்தம் அப்படிங்கிற இலக்கண பகுதி பார்ப்போம். உயிர்மெய் ஆயுதமும் சார்பெழுத்தின் வகைகள். முதலெழுத்து என்பது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைந்தது முதலெழுத்து. சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆயுதக் குறுக்கம். இதில் உயிர்மெய் ஆய்தம் மட்டும் இந்த டாப்பிக்கில் பார்ப்போம், இந்த பாடப்பகுதியில் பார்ப்போம். உயிர்மெய் அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள் எதெல்லாம்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்து தோன்றும். மொத்தம் உயிரெழுத்தும் உயிரெழுத்து 12ஓட மெய்யெழுத்து 18 சேரும்போது நம்மளுக்கு மொத்தம் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றும். உயிர்மெய் எழுத்து உயிரையும் மெய்யையும் சார்ந்திருப்பதால் நம்ம இதை சார்பெழுத்து என்கிறோம். நெக்ஸ்ட்டு ஆய்தம். ஆய்தம் அப்படின்னா அக்கேனம். இதை முப்புலி, முப்பாற்புலி என குறிப்பிடுவர். தனிநிலை என்றும் கூறுவர். தற்காப்பு ஆயுதத்தில் உள்ள கேடயம் போன்று காணப்படும் 3 குமிழி புள்ளிகள் போன்று இருப்பதால் இது ஆயுதம் என்று கூறுவர். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். அதுவும் தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தும் தனக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் குறிலும் வரும். எடுத்துக்காட்டு எஃகு, அஃதிலார். புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். உயிர்மெய் எழுத்துக்கள் சார்பெழுத்து வகையில் அடங்கும். நாற்படைகள் அப்படின்னா என்னென்னா குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. இந்த நாலும் தான் நாற்படைகள். இந்த தொகை சொற்கள். நாற்றிசைனா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. நெக்ஸ்ட்டு மொழித்திறன் பயிற்சி. வல்லினம் மிகும் இடங்கள். அகர ஈற்று வினையெச்சங்களுக்கு பின் கசதப அப்படிங்கிற மெய்யெழுத்து வந்ததுன்னா நம்மளுக்கு வல்லினம் மிகும். ஓட காத்திருக்கிறேன். இதில் ஓட அகர ஈற்றில் முடிஞ்சிருக்கு, அதனால் ஓட காத்திருக்கிறேன், அங்கே வல்லினம் மிகும். பாட கூட்டல் கேட்டேன், பாட கேட்டேன். காண கூட்டல் கொடுத்தான், காண கொடுத்தான். செய்ய கூட்டல் சொன்னான், செய்ய சொன்னான். எழுத கூட்டல் தொடங்கினார், எழுதத் தொடங்கினார். பேச கூட்டல் செய்தார், பேசச் செய்தார். விளையாட கூட்டல் பார்த்தான், விளையாட பார்த்தான். அதே மாதிரி எப்படி அகர ஈற்று வினையெச்சங்களில் வல்லினம் மிகுமோ அதே மாதிரி இகர ஈற்று வினையெச்சங்களுக்கு பின்னும் வல்லின உயிர்மெய் எழுத்துக்கு சொற்கள் வந்தால் வல்லொற்று மிகும். எடுத்துக்காட்டு நாடி கூட்டல் சென்றான், நாடி சென்றான். பேசி கூட்டல் பழகினான், பேசி பழகினான். தேடி கூட்டல் திரிந்தான், தேடி திரிந்தான். செதுக்கி கூட்டல் கொடுத்தான், செதுக்கி கொடுத்தான். ஊன்றி கூட்டல் படித்தான், ஊன்றி படித்தான். தழுவி கூட்டல் கொண்டான், தழுவி கொண்டான். கொட்டி கூட்டல் கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது.
பின்வரும் சொற்களை சேர்த்து எழுதுக. கூடி கூட்டல் சென்றான், கூடிச் சென்றான். பதுங்கி கூட்டல் கொண்டான், பதுங்கிக் கொண்டான். சொல்லி கூட்டல் பார்த்தான், சொல்லிப் பார்த்தான். புலம்பி கூட்டல் தீர்த்தான், புலம்பித் தீர்த்தான். அள்ளி கூட்டல் கொடுத்தான், அள்ளிக் கொடுத்தான். இதெல்லாம் இகர ஈற்றில் முடிகிற வினையெச்சங்கள். அதனால் வல்லினம் மிகுந்திருக்கு. அகர வரிசையில் அமைத்தல். மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாகிறது. சொற்களில் உயிர்மெய் எழுத்துக்களாக வரும் சொற்களை அகர வரிசையில் அமைப்போம். எடுத்துக்காட்டுக்கு ககர வரிசையில் கொடுத்துருக்காங்க. அது வந்து கீழுள்ள சொற்களை அகர வரிசையில் அமைக்க. ககர வரிசை சொற்களை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்துக்கோங்க. உறையூர் அப்படிங்கிற ஊர் வந்து திருச்சிக்கு அருகில் அமைந்துள்ள பண்டைய நகரம். இந்த உறையூர் வந்து முற்காலத்தில் வந்து எப்படி அழைக்கப்பட்டதுன்னா கோழி மாநகரம். உறையூர் வந்து எப்படி அழைக்கப்பட்டதுன்னா கோழி மாநகரம். திரிசிரபுரம் திருச்சி என்று அழைக்கப்பட்டது. திருச்சி திரிசிரபுரம். தொன்மை காலத்தில் திருச்சி எப்படி அழைச்சாங்கன்னா திரிசிரபுரம். உரிய சொற்களை பயன்படுத்தி தொடரை நிரப்புக. குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடினர். தூய்மையாக இருந்தால் நோய் நொடி வாரா. குழந்தைகள் கள்ளங்கபடம் அறியாதவர்கள். மக்கள் காடு மேடு திருத்தி உழவு செய்தனர். நன்மை செய்தவர்களை ஊர் உலகம் போற்றும். கண்ணுக்கு எட்டிய தூரம் பயிர் பச்சை நிறைந்துள்ளன. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 216. நலனுடைமையின், இதை முதுமொழி காஞ்சியிலிருந்து கொடுத்துருக்காங்க. நலனுடைமையின் நாணுதல் சிறந்ததன்று. கற்றலின் கற்றாழை வழி ஒழுகுதல் சிறந்ததன்று. முன்பெரு கைம்பின் சிறுகாமை சிறந்ததன்று. பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தலே சிறந்தது. சரி. மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர் வ.உ.சி. இல்லை. சாமிநாதர். வ.வே. சாமிநாதர். உ.வே. சாமிநாதர். ஆய்தம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் மட்டுமே வரும். தவறு. ஆய்தம் சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும்.